வணக்கம் madurai மக்களே, இன்றைக்கான madurai job updates என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் தாங்க, என்ன குவாலிஃபிகேஷனாலும் பரவாயில்ல. இவங்க மெயினாக ப்ரிஃபர் பண்ணுறது ஃப்ரெஷர் தான். இந்த இயரோ போன இயரோ பாஸ் அவுட் ஆகி பைக் அண்ட் லைசன்ஸ் இருந்தாலே போதும், இந்த ஜாப் உங்களுக்குன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்கே உங்களுக்கு 13,000 வந்து 14,000 ப்ளஸ் பெட்ரோல் அலவன்ஸ் இன்சென்டிவோடு தர்றாங்க. இவங்க லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா madurai Palanganatham circles இருக்கு இல்லையா, அந்த சைடு தாங்க வருது. குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி தான். உங்களுக்கு நல்லா பேச தெரிஞ்சிருந்தால் போதும், அவங்களே ட்ரைன் அப் பண்ணிடுவாங்க. ரோலுக்கு மார்க்கெட்டிங் கேட்டிருக்காங்க. அடுத்து ஒரு அட்வொகேட் ஆஃபீஸர் டைப்பிஸ்ட் தான். 12th 12th fresher யார் வேணால் அப்ளை பண்ணலாம். டைப்பிங் முடிச்சிருந்தால் போதும். லொக்கேஷன் வந்து எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா madurai வக்போர்ட் காலேஜ் இருக்கு இல்லையா, கேகே நகரில், அதுக்கிட்ட தாங்க வரும். டைமிங்குமே நார்மலான ஆஃபீஸ் டைமிங் தான், 9:30லேருந்து 6:30. ப்ளஸ் சண்டேஸ்லலாம் லீவ் வரும், கவர்மெண்ட் ஹாலிடேஸ் லீவ். ஸ்டார்டிங்காக சேலரி வந்து உங்களுக்கு 10,000 சொல்லியிருக்காங்க. And then age limit below 30 சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு ப்ரஷ் கம்பெனியில் வந்துட்டு ஹெல்ப்பருக்கு கேட்டிருக்காங்க. திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு, பேக் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்பர் மாதிரி கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா madurai சிந்தாமணியில் வருது. டைமிங் வந்து 9லேருந்து 8 மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. வயசு 30 கீழே தான் இருக்கும். இதுக்கு படிப்பெல்லாம் தேவையில்லை, என்ன படிச்சிருந்தாலும் ஓகே தான். 10,000 ரூபா சம்பளமே ஸ்டார்டிங் சொல்லியிருக்காங்க. வயசு மட்டும் 30 கீழே இருக்கும். ஏன்னா வந்து திங்ஸ் எல்லாம் தூக்கி வைக்கிற மாதிரியான ஒர்க்கு தான் அது. ஸோ அடுத்ததான் என்ன ஓப்பனிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் டிஸ்பேட்சுக்கு கேட்டிருக்காங்க. டிஸ்பேட்சில் ஒரு 2+ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மெயில் தாங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. குவாலிஃபிகேஷன் என்ன டிகிரினாலும் ஓகே தான். பட் டிஸ்பேட்சில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, ஒரு 2 இயர் இருந்தாலும் போதும், இந்த ஜாப் உங்களுக்குன்னே சொல்லலாம். லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா madurai பறவையில் மங்கையர்கரசி காலேஜ் இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட தான் வரும். ரொம்பலாம் உள்ள இல்லைங்க, மெயின் தாங்க. சேலரி ஸ்டார்டிங்கே 15,000 டு ஒரு 16-18 வரைக்கும் கூட போவாங்க. ஏஜ் லிமிட் பிலோ 35 தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் சிவில் சைட் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பிஇ சிவிலாக டிப்ளமோ சிவில் கேட்டிருக்காங்க. பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட்டுங்க. சிவில் சூப்பர்வைசர் பொறுத்த வரைக்கும் பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட்டு. பேசிக்காக ஆட்டோ கேரில் நாலேஜ் இருக்கணும், சிவில் ஓரியன்ட் ஆட்டோ கேரில். And then 1 to 2 years experience இருந்தால் போதும் சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து ஒரு 14 to 15 ரேஞ்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சைட் இப்போ madurai யில் தான் போயிட்டுருக்கு. அவங்க ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா madurai யில் சின்ன சொக்கிக்குளத்தில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான madurai job updates பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.